ஓம் ஔ சிவாய நம. ஓம் ஔம் சிவாய நம. ஐம் சிவாய நம. ஓம் கௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஆயிரத்தி அறுநூத்தி ஆறாவது பாடல் ஆறாம் தந்திரம் ஞாதுரு ஞான நேயம் என்ற தலைப்பிலே சொல்லிக் கொண்டு வருகிறார். பார்க்கின்றவனும் குணத்தால் பார்க்கப்படுகின்ற பொருளும் என்ற தலைப்பிலே சொல்லுகிறார். இந்த ஞானத்தினாலே பார்க்கப்படுகின்ற ஆன்மாவை சிவபரம்பொருளாக உணர்ந்து நின்றவர்களுக்கு தாமே சிவத்தை உணர்கின்ற ஞானத்தை ஆராய்கின்ற அறிவு நீங்கிவிடும் என்று சொல்கிறார். ஞானத்தினால் பார்த்தாதான்
ஐயா சிஎம்ஏ காஞ்சனா மேம் சைன் ஆகும் சார்.
நான் பண்ணிடுறேன். அப்புறம் ஒரு நான் பண்ணிடுறேன் பண்ணிடுறேன்.
அதே ஆர்டரில் போட்டுருவோம்.
அதனால ஞானத்தினாலே பார்க்கப்படுகின்ற ஆன்மாவில் சிவபரம்பொருளை பார்க்கின்ற உருவமே பார்க்கப்படுகின்ற பரம்பொருளில் முக்தி நிலை என்று சொல்லுகிறார். ஞானத்தினால் பார்க்கப்படுகின்ற ஆன்மாவாக உள்ள சிவ பரம்பொருளில் பரம்பொருளாக இருக்கின்ற பரமாத்மாவோடு சேர்ந்து இருக்கின்ற அடியவர் கூட்டத்துடன் தாமும் சேர்ந்து நிற்கின்ற அறிவை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் சொல்லுகிறார். ஞேயத்தே நின்றோர்க்கு ஞானாதி நீங்கிடும், ஞேயத்தில் ஞாதொரு ஞேயத்தில் வீடாகும், ஞேயத்தின் ஞேயத்தை ஞேயத்தை ஒற்றவர் ஆயத்தின் நின்ற அறிவறிவோரே. தான் என்று தனியாகவும் இறைவன் என்று தனியாகவும் இரண்டு விதமாக பிரித்து வைத்து பார்க்கின்ற தத்துவம் இருக்கிறதே, அது தான் என்று எண்ணப்படுகின்ற பொருள், இறைவன் என்று எண்ணப்படுகின்ற பொருள் ஆகிய இரண்டையும் தமக்குள்ளே கண்டு உணர்ந்து தான் என்று எண்ணப்படுகின்ற பொருளாகிய ஆன்மாவை ஒரு பூவாக பாவித்து தமக்குள் இருக்கின்ற இறைவனின் திரு அடிகளில் அதை சாத்தி வணங்கி தொழுதால் அடியவர் நான் என்று எதை எண்ணுகின்றாரோ அது இறைவன் என்று உணர்வதே நல்லதான ஒன்றாக அன்றிலிருந்து உணர்ந்து கொள்வார்கள் என்று திருமூலர் சொல்கிறார். தான் என்றவன் என்று இரண்டாகும் தத்துவமும் தான் என்று அவன் என்று இரண்டும் தனில் கண்டு தான் என்றவை பூவை அவனடி சாத்தினான், நான் என்று அவன் என் கை நல்லதொன்று அன்றே. பிறவி எடுக்கும்போது உடலில் இறைவன் வைத்து அருளிய முப்பத்தாறு தத்துவங்களையும் உடலிலே இருந்து நீக்கி வைத்து அனைத்திற்கும் மேலான பொருள் என்று வியக்கத்தகுந்த பரம்பொருளாகிய இறைவன் தன்னை போலவே அனைத்திலும் வியாபித்திருக்கின்ற மேலான நிலைக்கு என்னை கொண்டு வந்து உறுதியாக என்னை சிவ பரம்பொருளாகவே ஆக்கிவிடுகிறார். அளவில்லாத தம்முடைய அன்பினால் என்னை பிறவி எடுத்து விடுவோமா என்கிற எனது பயத்தை நீக்கினான். என்னை தமது அடிமையாக ஆக்கி ஆட்டி ஆட்கொண்டார் குருநாரா குருநாதராக வந்த இறைவன் என்று திருமூலர் சொல்கிறார். வைச்சன் அவ்வாறாரும் அகற்றியே வைத்து மெச்ச பரமந்தன் வியார்த்தும் மேலிட்டு நிச்சயமாக சிவமாக்கி நேயத்தார் அச்சங்கெடுத்து என்னை ஆண்டனன் நந்தியே. இறைவனே குருவாக வருவதற்கு முன்பு அவனை அறிகின்ற அறிவை அறியாமல் அந்த பாசங்களிலெல்லாம் சிக்கிக்கொண்டு மாயையிலேயே உழன்று கொண்டிருக்கின்ற இந்த உலகத்து முட்டாள் அவர்களைப் போலவே நானும் இருந்தேன். என்னை தடுத்து ஆட்கொள்வதற்காக இறைவன் குருவாக வந்தான். பிறகு அவனை அறிந்தேன். ஞானத்தையும் அவன் அறியாமல் இருக்கின்ற அறியாமையும் பிரித்து காட்டி அருளினான் சிவபெருமான். அதன் பிறகு எனக்குள் இருக்கும் இறைவனை அறிந்து கொள்ளும்படி செய்தார். அவரைப் போலவே என்னையும் பரம்பொருளாக ஆக்கினார். தமது சிவத்தன்மையை யானும் அறிந்து கொள்ளும்படி செய்தார். என்னுடன் வீற்றிருந்தார் குருநாதராக வந்த இறைவன் என்று திருமூலர் சொல்கிறார். முன்னை அறிவழியாதவம் மூடர்போல் பின்னை அறிவறியாமையை வேதித்தான் தன்னை அறிய பனாக்கி தன் சிவத்தன்னை அறிவித்தே இருந்தனன் நந்தியே. இதுவரை இறைவனை கண்டு அறியாத ஓணக்கண்ணை மாற்றினான். ஞானக்கண்ணை தந்தான். அதனுடன் இறைவன் என்று ஒருவர் இருப்பதையே அறியாமல் இருந்தேன். இந்த நிலை மாறியது. அறிவையும் தன்னுடைய இருந்து எப்போதும் மாறாத ஞானத்தையும் இறைவனோடு தாம் சேர்ந்திருக்கிறோம் என்பதையே அறியாமல் இருந்த எண்ணத்தை மாற்றினான். அவனோடு சேர்ந்து இருப்பதையும் இறைவனை பற்றி கொள்ளாமல் உலக பற்றுக்களிலேயே இருந்த என் மனதை மாற்றினார் சிவபெருமான். இறைவனை பற்றி கொள்வதையும் நாதத்தின் எல்லையாக இருக்கின்ற ஞானத்தையும் இதுவரை அறியாமல் இருக்கின்றாய் என்று கருணையோடு வந்து என்னை தடுத்து ஆட்கொண்டு காட்டி அறிய வைத்தான் குருநாதனான இறைவன் என்று திருமூலர் சொல்கிறார்.
காணாத கண்ணுடன் கேளாத கேள்வியும் கோணாத போதமும் கூடாத கூட்டமும் நானாத நாணமும் நாதாந்த போதமும் காணாயன வந்து காட்டினன் நந்தியே. பேச்சுக்களும் எண்ணங்களும் மற்ற மோன நிலை கைகூடும்படி அடைந்தவர்களுக்கு முக்தி நிலையும் கைகூடும். அனைத்து விதமான சித்திகளும் அவர்களுக்குள் நிலைத்து நிற்கும். உடல் அசைவுகளால் பேசுகின்ற மொழி கூட அவர்களை விட்டு முழுவதும் நீங்கி விடுவதை அவர்கள் பார்க்கலாம். உலகத்தில் இறைவன் செய்கின்ற படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், இப்படி ஐந்து விதமான தொழில்களையும் தமக்குள்ளேயே அவர்களால் உணர முடியும் என்றும் திருமூலர் சொல்கிறார். மோனங்கை வந்தோர்க்கு முத்தியும் கைகூடும், மோன் அங்கை வந்தோர்க்கு சித்தியும் நிற்கும், மோனங்கை வந்தூமையாம் மொழி முற்றுங்கான், மோனங்கை வந்தையும் கருமமும் முன்னுமே. மூன்று திரைகளாகிய மாயை மூடியிருக்கின்ற பார்க்கின்றவன், பார்க்கும் ஞானம், பார்க்கப்படும் பொருள். இந்த மூன்றையும் மூடியிருக்கின்ற மாயை முடிய வேண்டும். இப்படி முடிய வேண்டுமானால் இடைகளை பிங்களை சுழுமுனையாகிய மூன்று நாடிகளின் மூலம் இறைவன் பிறக்கும் போதே இயல்பாக வைத்தான் மூச்சுக்காற்று. அந்த மூச்சுக்காற்று போக்குவரத்தை இயல்பான கீழ்நிலையில் இருந்து நான்கு விரல்களுடைய அளவிற்கு மேல் நோக்கி மாற்றி உச்சியில் இருக்கும் சகசிரதலத்திற்கு கொண்டு சேர வேண்டும். அப்படி செய்தால் அந்த தவத்திலே முழுமை பெற்ற நிலையில் சாதகரோடு ஒன்றி இருக்கின்ற குருநாதராகிய இறைவனின் திருவடிகளை பெற்று பிறவிக்கு காரணமாகிய மூன்று மலங்களையும் அதை சார்ந்த அனைத்து பற்றுகளையும் அறுத்து விட்டவர்கள் இனி பிறக்கவோ அல்லது இறக்கவோ மாட்டார்கள் என்று திருமூலர் சொல்லுகிறார். முத்திரை மூன்றின் முடிந்தது மூன்றின் வாழ் வைத்த கலை காலை நான் மடங்கால் மாற்றி உய்த்த தவ தாந்த உன் குரு பாதத்தே பெற்ற மறுத்தோர் பிறந்திரவாரே.
அனைத்திற்கும் மேலே இருக்கின்ற இறைவனின் சுரூபங்களாக இருக்கின்ற பார்க்கிறவன், பார்க்கும் குணம், பார்க்கப்படும் பொருள், இப்படி மூன்று விதமான தத்துவங்களும் மேலான சக்தியான இறைவன் தம்முடைய திருவருளால் மூன்று திரைகளையும் தெரிந்து கொள்ளும் பரம்பொருளின் பேரறிவு ஞானம் கிடைக்கப் பெறுவார். அந்த ஞானத்தின் மூலம் தமக்குள் ஆனந்த வடிவாக இருக்கின்ற சிவ பரம்பொருளை பார்த்து உணர்ந்து அதுவே ஞானத்தால் பார்க்கப்படுகின்ற பொருள் பார்க்கின்றவன் என்று தனித்தனியாக பிரித்து இருக்கின்ற நிலை இல்லாமல் போய் அனைத்திற்கும் மூலமாகிய இறைவனின் சொரூபமாக இருக்கின்ற பொருள் பார்க்கின்றவனாக இருக்கின்ற தாமே என்பதை உணர்ந்து கொள்வார் என்று திருமூலர் சொல்கிறார். மேலை ஸ்வரூபங்கள் மூன்று மிகு சக்தி பாலித்த முதிரை பற்று பரஞான பாலித்த நாட்டமே ஞேயம் பகுத்து அற்ற மூலச்சொரூபன் மொழி ஞாதுருவனே. வாம்மா வாங்க வாங்க போட்டுங்கிறேன், பாதி போட்டு இதை கொஞ்சம் தள்ளி விட்டீங்கன்னா கிடங்க ஏற்படும்.
அதோ அதான் சார், அதுக்கு தான் சார் அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பிச்சேன். கொஞ்சம் சீக்கிரம் வேலை நடக்குது.
அப்படி இறைவனின் திருவருளால் பெற்ற ஞானம், அதன் மூலம் இறைவனை உணரலாம். மும்மலங்களையும் அறுத்து பிறப்பு இறப்பு ஆகிய இரண்டு விதமான தன்மைகளையும் நீக்கிவிடலாம். அனைத்தையும் விட்டு விலகி நின்ற துறவாகிய தவ நிலையிலே பக்தர் கண்ட ஜோதி மயம் இறைவன். எப்போதும் மறந்தாமல் வாயால் சொல்லுவதெல்லாம் இறைவனின் சொல்லாகவே சொல்பவர்களுக்கெல்லாம் தர்மம் இருக்கின்ற இடமாகிய சிவலோகத்தை காட்டி அருளுவான் அமரர்களின் தலைவனான இறைவன் என்று திருமூலர் சொல்கிறார். இறப்பும் பிறப்பும் இருமையும் நீங்கி தோறக்கும் தவங்கண்ட ஜோதி பிரானை மரபிலராய் நித்தம் வாய் மொழிவாரன் கரப்பதி காட்டும் அமரர் பிரானே. பல முறைகள் பிறவி எடுத்து எடுத்து இறக்கின்ற பிறவி சூழலில் இருந்து விடுதலை பெறுகின்ற அறிவு இல்லை.
இங்கே சார்,
அதனால் தனக்குள் இறைவன் இருப்பதையே மறந்து மாயையாகிய மலத்தின் இருளிலே இருக்கின்றார்கள் எல்லோரும். அப்போது அவர்களை விட்டு அந்த இருளானது நீங்கி மறைந்து போகும் அளவிற்கு சிறப்பான இறைவனின் பேரருளை அவர்கள் அடைகின்ற காலம்.
இருங்க சார்.
அனைத்தையும் விட்டு விலகி இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலையிலே துறவாகிய தவநிலையில் இருக்கின்ற உயிர்களுக்கு இறைவனுடைய பேரருள் பிரகாசமான திகழ்கின்ற சுடர் ஒளியாக விளங்கும் என்று திருமூலர் சொல்கிறார்.
இங்கே சார்.
பிறந்து பிறந்தும் பிறந்து இறந்தும்
லெட்டர் இது சார், கவரிங் லெட்டர் சார்.
பல்பேதமையா அக்னி போட்டு பல்பேதைமையாலே மறந்தும் மலவிருள் நீங்க மறைந்து சிறந்த சிவனருள் சேர் பருவத்து துறந்த உயிர்க்கு சுடரொளியாமே.
Thank you sir.
அனைத்தையும் விட்டு விலகி இருப்பவன் பிறப்பு என்பதே இல்லாதவன், தனக்கு சொந்தமானவர்கள் என்று எவரும் இல்லாதவன். இப்படி இறைவன் தமக்குள்ளே வீற்றிருக்கின்ற இடத்தை உணர்வதற்கு உள்ளுக்குள்ளே இருக்கின்ற பொருள் ஆன்மா. தமக்குள் ஆராய்ந்து அறிந்து உணர்ந்து கொள்ளுகின்ற ஞானம் அனைத்தையும் துறந்து வீற்றிருக்கின்ற மாபெரும் துறவியாகிய இறைவனையும் நாம் பார்க்கிறோம். அவனைப் போலவே அனைத்தையும் துறந்திருக்கின்ற அடியவர்கள் தம்முடைய பிறவிகளை அறுத்து நீக்கிவிடும் இறைவனும் அவனே என்பதையும் துறவிகள் காண்பார்கள்.
சார் லேப் ரெசியூம் ஒன்று வந்துருக்கு சார்.
ம் வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
லியோ சார் சார் லெட்டர் வாங்கி சொன்னார் சார். ஓகே சார், புதன்கிழமை சார்.
அரவன் சம்பளத்தை சொல்லிடு முதல்ல. அட்ஜஸ்ட் ஏற்றுனா என்ன வர வைக்காது, வேஸ்ட் சார். முதல்ல அதை சொல்லிடுங்க, என்னை வந்து திரும்பி போயிடுங்க. அரவன் பிறப்பிலி யாரும் இல்லாதான் உறைவது காட்டகம் உண்பது பிச்சை துறவனும் கண்டி துறந்தவர் தம்மை பிறவி அறுத்திடும் கண்டீரே. அனைத்தையும் விட்டு விலகி இருக்கின்ற துறவரத்தை மேற்கொள்ளுபவர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை படைத்த இறைவனே அந்த வழிமுறைகளை சரியாக கடைபிடிக்காத போது அதை உணர்த்துவதற்கு கடினமான முல்லை போன்ற துன்பங்களையும் படைத்தான். கடைபிடிக்க வேண்டிய வழிமுறையிலிருந்து சிறிது விலகி நடந்தாலும் அந்த கடினமான முள் போன்ற துன்பங்களும் பாய்ந்து பக்தருக்கு வழி தவறி செல்வதை நினைவூட்டும். சிறிதளவு கூட தாம் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளிலிருந்து விலகி விடாமல் செயல்பட முடிந்தவர்களுக்கு அவர்கள் கடைபிடிக்கின்ற வழிமுறைகளில் ஒருபொழுதும் கடினமான முள்கள் போன்ற துன்பங்கள் பாய்வது இருக்காது. நெறியை படைத்தான் நெறிஞ்சில் படைத்தான் நெறியில் வழுவில் நெறிஞ்சில் முள்பாயும் நெறியில் வழுவாது இயங்க வல்லார்க்கு நெறியில் நெறிஞ்சில் முள்வாயகிலா ரே. பிறவிக்கு காரணமாக இருக்கின்ற வினைகள், அந்த வினைகளை தீர்ப்பதற்கு செய்ய வேண்டிய கடமைகள், இறைவனிடம் பிறவி எடுப்பதற்கு முன்பே கேட்டுக்கொண்டு பிறவியோடு கூட வந்த ஐந்து புலன்களும் அதனதன் கடமையை செய்வதற்கு ஏற்றபடி ஆசைகளின் வழியே வளைந்து என்னை நடக்க வைக்கின்றதை யான் கடைபிடிப்பது இல்லை. தெல்லையிலாடுகின்ற விடைவாகனமாகிய நந்தியுடனாகிய இறைவனின் மதிப்பிற்குரிய திருவடிகளை சென்று அடைகின்ற தவமுறையால் இந்த செயலை செய்கின்ற கொள்கையை இறைவன் எமக்கு தந்து அருளினான்.
கேடும் கடமையும் கேட்டு வந்து ஐவரும் நாடி வளைந்தது நான் கடைவேலை கணான் கடைவேன் நலநாடல் விடையுடை அண்ணல் திருவடி கூடும் தவம் செய்த கொள்கை தந்தானே. இறைவன் அருளிய துறவு முறை கொள்கையை கடைபிடிக்கின்ற உழவனாகிய துறவி தாம் கடைபிடிக்கின்ற கொள்கையில் சாதகம் செய்ய செய்ய ஆகாயத்திலிருந்து இறைவனின் அருளானது மழை போல் கிடைக்கும். அப்போது உழவனாகிய துறவி செய்த உழவு சாதனையில் இறைவனது அருளால் கிடைத்த பக்குவம் அதன் மேல்நிலைக்கு செல்ல செல்ல குண்டலினி சக்தி சகசதலத்திற்கு சென்று ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மலரை மலரச் செய்கின்றது. பிறகு உழவனாகிய துறவி தமது சக சகசதலத்தில் தரிசித்த இறை சக்திக்கு ஒப்பாக தமது பக்குவம் இருக்கின்றது என்று அறிந்தார். தமது சமாதி நிலைக்கு தொடக்கமாக கொண்டு தொடங்கி அந்த சக்தியை கொண்டே தான் செய்கின்ற கொள்கையை விட்டு தான் என்கின்ற உணர்வே இல்லாமல் அனைத்தையும் விட்டு விலகி சமாதி நிலையிலே வீற்றிருப்பார். உழவனும் உழவுவானம் வழங்க உழவனும் உழவினில் பூத்த குவலை உழவனும் உழத்தியர் கண்ணுக்கும் என்றிட்டு உழவனதனை உழவு ஒழிந்தானே. துறவியின் சமாதியாகிய மேலான நிலையில் தான் எனும் உணர்வை விட்டு விலகி இருக்கின்ற துறவிகளுக்கு அனைத்தையும் காப்பான் இறைவன், அருள்வான் இறைவன். இந்த உண்மையை காண்பித்து உணர வைக்கின்ற ஒளியாக உள்ளுக்குள் இருந்து சொல்லிக் கொடுத்து வழி நடத்துவார். அதன்படியே கடைபிடித்து தமது வாழ்நாளை விட்டு விலகி இருக்கின்றவர்களுக்கு இறைவன் தான் உற்ற நண்பன். ஆசைகள் என்னும் வலிமை மிக்க மாய இருளை விட்டு விலகி இருக்கின்ற துறவிகளுக்கு அந்த இறைவன் ஞானமாகிய நெற்றிக்கண்ணாகவே நின்று அருள்வான். அவன் காட்டிய ஞான வழியில் உலகத்தையும் உலக பற்றுகளையும் விட்டு விலகி இருக்கின்ற துறவிகளுக்கு இறைநிலையை அடையும் பக்குவத்தை செய்து கொடுத்து அருள்வான் இறைவன் என்று திருமூல சுவாமி சொல்கிறார். மேல் துறந்து அண்ணல் விலங்கோல் கூறுவன் நாள் துறந்தார்க்கவன் என்ப துறந்தார்க்கு அவன் நண்பனவாவலிகா துறந்தார்க்கவன் கண்ணுதலாய் நிற்கும் பார் துறந்தார்க்கே பாதம் செய்யலாமே என்று சொல்லி ஓம் சிவாய நம வாய நம சிவாய நம சிவாய நம சவோம் கிரிவோம் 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 சவோம் சிவாய.